பேரிடர் காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பெருந்தொகை நிவாரண உதவிகளை அறிவித்திருக்கின்றார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள். நேற்று வெள்ளிக்கிழமை பாராளுமன்றத்தில் உரையாற்றிய ஜனாதிபதி அவர்கள் பெருந்தொகை நிவாரண உதவிகளை அறிவித்திருக்கின்றார். இதை வந்து நாங்கள் இன்னும் ஒரு வகையில் சொல்ல போனால், அதாவது டித்வா புயல் வந்து ஓஞ்சிட்டுது, இது வந்து நிவாரண புயல் என்று சொல்லலாம் அல்லது உதவி புயல் என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு நிவாரண உதவிகள் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கிறது. என்னென்ன விஷயங்களை ஜனாதிபதி அறிவித்திருக்கிறார் என்பதை விரிவாக விளக்கமாக பார்க்கலாம். முதலாவது வந்து வீடு. வீடு வந்து முழுமையாக வீடுகள் அழிக்கப்பட்டிருந்தால், உங்களுக்கு தெரியும், ஏராளமான வீடுகள் வந்து இந்த புயல் காரணமாக மண் சரிவு காரணமாக அழிக்கப்பட்டிருந்தன. எனவே முழுமையாக சேதமடைந்த வீடுகளுக்கு வந்து 50 லட்சம் ரூபா வரைக்கும் உதவித்தொகை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் புதுசாக வீடுகளை கட்டுவதற்காக 50 லட்சம் ரூபா அறிவிக்கப்பட்டிருக்கிறது. வீட்டோட சேர்ந்து காணியும் இல்லாமல் போயிருந்தா, ஏன்னு சொன்னால் இப்போ ஒரு கிராமம் கிராமமாக வந்து மண்ணுக்குள்ளே மூழ்கி போகைக்குள்ளே வந்து அந்த காணியும் தானே சேர்த்து அழிக்கப்பட்டிருக்கும். அப்படி காணி இல்லை என்று சொன்னால் முதலாவது அரசாங்கம் உங்களுக்கான காணிகளை தர்றதுக்கு முயற்சி செய்யும். அப்படி ஒருவேளை தர முடியாமல் போனால், குறிப்பிட்ட அந்த எல்லைக்குள்ளே வந்து காணிகள் இல்லை என்று சொன்னால், நீங்கள் வேறு இடத்துல போயிட்டு காணி வாங்க போறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து இன்னும் ஒரு 50 லட்சம் ரூபா வழங்கப்படும். எனவே வீட்டுக்காகவும் காணிக்காகவுமே மட்டும் 1 கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறது அரசாங்கம். அப்ப இதுவரைக்கும் வந்த புள்ளி விவரங்களின்படி, அதாவது இறுதியாக கிடைக்கப்பட்ட புள்ளி விவரங்களின்படி 4164 வீடுகள், 4164 வீடுகள் வந்து முழுமையாக சேதமடைந்திருக்கின்றன. எனவே இவர்கள் அனைவருக்குமே வந்து 50 லட்சம் ரூபாய் அரசாங்கத்தினால் வழங்கப்படும். அதே நேரம் பெருமளவிலான வீடுகள் வந்து பகுதி அளவில் சேதமடைந்திருக்கின்றன. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், பெருந்தொகையான வீடுகள் பகுதி அளவில் சேதமடைந்த வீடுகளை திருத்துவதற்காக அரசாங்க தரப்பிலிருந்து 25 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. 25 லட்சம் ரூபாய். அப்ப இறுதியாக வந்த கணக்கெடுப்புகளின்படி பகுதி அளவில் சேதமடைந்த வீடுகளினுடைய எண்ணிக்கை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா 67,505, 67,505 வீடுகள் இதுவரைக்கும் இறுதியாக வந்த கணக்கெடுப்பின்படி பகுதியளவில் சேதமடைந்திருக்கின்றன. எனவே இவர்கள் அனைவருக்குமே வந்து 25 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னா வீட்டு பொருட்களை வாங்குவதற்காக, அத்தியாவசிய பொருட்களை வாங்குறதுக்கு உடனடியாக அவசரமாக தேவைப்படுகின்ற பொருட்களை வாங்குவதற்காக 50,000 ரூபாய் வழங்கப்படும் என்று சொல்லி, சகலருக்கும் 50,000 ரூபாய் வழங்கப்படும் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதை விட இன்னும் ஒரு முக்கியமான நிவாரணம் ஒன்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. என்னென்று சொன்னால், இப்போ வீட்டை இழந்ததன் காரணமாக அல்லது வீடு சேதமடைந்ததன் காரணமாக நிறைய பேர் வந்து இடைத்தங்கல் முகாம்களில் தங்கியிருக்கிறார்கள். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அப்போ இடைத்தங்கல் முகாம்களில் தங்கியிருப்பவர்களுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னு சொன்னால் 1,52,537 பேர் தங்கியிருக்கிறார்கள். 1,52,537 பேர் தங்கியிருக்கிறார்கள். எத்தனை குடும்பம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் 43,715 குடும்பங்கள். 43,715 குடும்பங்கள். இந்த இடைத்தங்கல் முகாம்களில் தங்கியிருக்கிற ஆட்கள் இருக்கிறது தானே, இவியல் வந்து எங்களுக்கு முகாம்களில் வசிக்க விருப்பம் இல்லை, நாங்கள் வந்து வாடகை வீட்டில் போய் இருக்க போகிறோம், எங்களுக்கு தெரிஞ்ச ஆட்கள்கிட்ட வந்து நாங்கள் வாடகைக்கு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது, எனவே நாங்கள் போயிட்டு வாடகைக்கு இருக்க போகிறோம் என்று சொல்லி விரும்பினா அவர்களுக்கு வந்து அடுத்து வரும் 3 மாதங்களுக்கு வாடகை பணம் அரசாங்கத்தால் செலுத்தப்படும். அதாவது மாசா மாசம் 25,000 ரூபாய் வாடகை செலுத்தப்படும் அரசாங்கத்தால் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. 3 மாதங்களுக்கு இந்த வாடகை வழங்கப்படும். தேவைப்படும் பட்சத்தில் அந்த 3 மாதம் 6 மாதங்களாக அதிகரிக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி இந்த 3 மாதங்களுக்கும் ஒவ்வொரு மாதமும் 25,000 ரூபாய் வாடகை வந்து அரசாங்கத்தால் கொடுக்கப்படும். தேவைப்பட்ட அங்கால இன்னும் ஒரு 3 மாதங்கள் வந்து நீடிக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இதுவும் வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்று நாங்கள் சொல்லலாம். ஏனென்று சொன்னால் எல்லாருக்குமே வந்து முகாம்களில் தங்கி இருக்கிறது வந்து விருப்பம் இருக்காது. ஏன்னா பெருந்தொகையான ஆட்கள் வந்து ஒரே முகாமுக்குள்ள அடைஞ்சிருக்கும் போது அது கஷ்டம் தானே, அங்கே இருக்க இயலாது. எனவே வந்து வாடகைக்கு இருக்கைக்குள்ள வந்து அவர்களுக்கு ஓரளவு வசதியாக இருக்கும். எனவே அதற்குரிய வாடகையை வந்து அரசாங்கமே செலுத்தும் என்றது உண்மையில் ஒரு ஆறுதலான விஷயமாகும். அடுத்தது வந்து கால்நடை பண்ணைகள் வைத்திருப்பவர்களுக்கான ஒரு முக்கியமான நிவாரணம் என்னென்னு சொன்னால், பதிவு செய்யப்பட்ட மிக மிக முக்கியமான விஷயம், பதிவு செய்யப்பட்ட கால்நடை பண்ணைகள் வந்து சேதமடைந்திருந்தால் அவர்களுக்கு வந்து 2 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதே போல சிறிய மற்றும் நடுத்தர வணிக நிறுவனங்களுக்கு ஸ்மால் பிஸ்னஸ் அல்லது மீடியம் பிஸ்னஸ் என்று சொன்னால் அதற்கும் வந்து 2 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக வந்து மீன்பிடி படகுகளுக்கான நிவாரணம். முழுமையாக சேதமடைந்த மீன்பிடி படகுகள் எல்லாமே வந்து ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டிருக்கணும். அப்படியான படகுகளை இழந்தவர்களுக்கு வந்து 4 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதே போல பெரிய பிஸ்னஸ் செய்வனம் தானே, கடைகள் வச்சிருந்து பெரிய பிஸ்னஸ், அதாவது பாதிக்கப்பட்ட வணிக கட்டிடங்களுக்கு வந்து கட்டிடமே அப்படியே ஃபுல்லாக இடிஞ்சு போயிட்டுன்னு சொன்னால், இப்போ ஒரு காணொலி என்று பார்க்குறீங்க, இதில் பாருங்க எப்படி இடிஞ்சு கீழே கொட்டுனதுன்னு சொல்லி, இதே மாதிரி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து அழிவற்றிருக்கமாக இருந்தால் அதற்கும் வந்து 50 லட்சம் ரூபா அந்த கடைகளை மீள கட்டுவதற்காக, எப்படி வீடு கட்டுறதுக்கு 50 லட்சம் ரூபா கொடுக்கப்படுமோ அதே போல கடைகள் கட்டுவதற்காகவும் 50 லட்சம் ரூபா வழங்கப்படும் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல விவசாய செய்கைகள் பார்த்தோம் என்று சொன்னால் நெல், சோளம் மற்றது தானிய பயிர்கள், இப்போ உளுந்து, பயறு இந்த மாதிரியான தானிய பயிர்கள் வந்து ஒவ்வொரு ஹெக்டேருக்கும் வந்து அது அளிக்கப்பட்டிருந்தால் ஒவ்வொரு ஹெக்டேருக்கும் வந்து 1.5 லட்சம் ரூபா வழங்கப்படும். இதில் நாங்கள் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால் ஹெக்டேயர், ஏக்கர் இல்லை ஹெக்டேயர். இப்போ ஒரு ஹெக்டேர் என்று சொன்னால் 2.5 ஏக்கர் என்று சொல்லலாம். கிட்டத்தட்ட 2.5 ஏக்கர், சரியாக எக்ஸாக்டாக வந்து 2.5 ஏக்கர் கிடையாது, 2.47 சம்திங் அந்த மாதிரி ஏதோ. எனவே கிட்டத்தட்ட 2.5 ஏக்கர்னு சொல்லுவோமே, அதுதான் ஒரு ஹெக்டேயர். எனவே ஒவ்வொரு ஹெக்டேருக்கும் வந்து 1.5 லட்சம் ரூபா வழங்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதே போல காய்கறி பயிர்களுக்கு மரக்கறி தோட்டம் இருக்குது தானே, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 லட்சம் ரூபா வழங்கப்படும். அதுவும் வந்து ஹெக்டேர் தான், ஏக்கர் இல்லை ஹெக்டேயர். அதற்கு வந்து 2 லட்சம் ரூபா வழங்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இன்னும் ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்றும் ஜனாதிபதியால் விடுக்கப்பட்டிருக்கு. என்னென்னு சொன்னால் 2026ஆம் ஆண்டு வார வருஷம் வந்து நீங்கள் சொத்து வரி கட்ட தேவையில்லை. இது வந்து மிக மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு. நாட்டினுடைய எந்த பகுதியில் நீங்கள் இருந்தாலும் நீங்கள் சொத்து வரி கட்ட தேவையில்லை என்று சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பிறகு 2027ஆம் ஆண்டிலிருந்து வழக்கம் போல நீங்கள் சொத்து வரிகளை கட்டலாம். எனவே இந்த நிவாரணங்கள் எல்லாமே வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களால் நேற்று பாராளுமன்றத்தில் அறிவிக்கப்பட்டது. இப்போ பரபரப்பாக மக்கள் மத்தியில் வந்து பேசப்படுது. உண்மையில வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் அரசாங்கத்தால் வழங்கப்படுற இந்த நிவாரணங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும். அரசாங்கத்தால் எப்படி இவ்வளவு நிவாரணங்களை வந்து அறிவிக்க முடிஞ்சது, என்ன அவ்வளோ காசை வந்து கொட்டி கொட்டி வச்சிருக்கிறமான்னு கேட்டிங்கன்னு சொன்னால் எல்லாத்துக்கும் காசு இல்லை. ஒரு பக்கம் வெளிநாடுகள்லேருந்து நிறைய நிதி உதவிகள் வந்து இருக்குது. புலம்பெயர் இலங்கை மக்கள் வந்து ஏராளமான பணத்தை வந்து அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் வெளிநாடுகள் நிறைய நிதி உதவிகளை வந்து செய்து கொண்டிருக்குது. இருந்தாலுமே கூட இதில் இருக்கக்கூடிய மிக மிக நுட்பமான விஷயம் என்னன்னு சொன்னா, இதுக்கு தான் சொல்றது லஞ்ச ஊழல் இல்லாத ஒரு அரசாங்கம் ஆட்சியில் இருக்கணும் என்று சொல்லி. ஏன்னு சொன்னா இந்த அரசாங்கம் வந்து காசை வந்து வீணாக்குறையில சும்மா அமைச்சர்மாருக்கு 10 வாகனத்தை கொடுக்கறது, ஜனாதிபதிக்கு 15 வாகனம் கொடுக்கறது, ஒரு இடத்துக்கு போறேன்னு சொன்னாலே பெரிய ஊர்வலம் மாதிரி அப்படியே அணிவகுத்தொண்டு போறது, இந்த மாதிரியான வேலைகள் பார்த்தா, அல்லது அமைச்சர்மார் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுக்கு சொந்தமாக வந்து வீடுகள் பங்களாக்கள் கட்டி பெரிய பெரிய பிஸ்னஸ் எல்லாம் செய்து தேவையில்லாத வேலைகள் பார்த்தா கடந்த காலங்களில் இருந்த மாதிரி அதுக்கே நிறைய காசு வந்து ஒதுக்க வேண்டியிருக்கும். அப்போ அரசாங்கத்துக்கு வர வருமானங்களை சுருட்டி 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 அங்கால தங்கடை ஆக்களுக்கு கொடுக்குறதே சரியா போகும் ஓம் தானே. ஆனால் இந்த அரசாங்கத்துக்கு வந்து அந்த விதமான தேவையும் இல்லை. அப்படியான செயல்களில் வந்து இவர்கள் ஈடுபடுறையில வெளிநாடுகளும் நம்பி நம்பி நிறைய காசுகளை அள்ளி கொடுக்குது. மக்களும் வந்து நிறைய காசுகளை வந்து அரசாங்கத்துக்கு அனுப்பி கொண்டே இருக்கின்றார்கள். அதனால வந்து இந்த நிவாரண உதவிகள் எல்லாமே வந்து சாத்தியமாயிருக்கிறது. எனவே நாங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்னு சொன்னால், அரசாங்கம் ஒழுங்காக இருந்தால், அரசாங்கம் ஒழுங்காக இருந்தால் எல்லாமே ஒழுங்காக இருக்கும். ஓம் தானே.
ලක්ෂ 16ක් නම් ආසන්න වශයෙන් ලක්ෂ 3.5ක්වත් මං හිතන්නේ පාසල් සිසුන් ඇති, ලක්ෂ 3 3.5ක් ආසන්න පාසල් සිසුන් ඇති.
அதே நேரம் இன்னும் ஒரு விஷயம் சொல்லியிருக்கார். இலங்கையினுடைய வரலாற்றில் முதல் முறையாக நடந்த ஒரு விஷயம் என்று சொல்லி. அதென்ன முதல் முறையாக நடந்த விஷயம் என்று சொன்னா, ஒரு பிரதேச செயலாளருக்கு, பிரதேச செயலாளர் மட்டம் இருக்குன்னு தானே, அந்த பிரதேச செயலாளர் மட்டத்தில் எவ்வளவு தொகை பணத்தை வந்து செலவழிக்கலாம்ன்றதுக்கு ஒரு அனுமதி ஒன்று கொடுக்கப்பட்டது. எவ்வளோன்னு சொன்னா 500 லட்சம் ரூபாய். இந்த பேரிடர் காலத்தில் வந்து நீங்கள் 500 லட்சம் ரூபாய் காசை வந்து நீங்கள் செலவழிக்கலாம், அதுக்கான அனுமதியை நாங்கள் தாரோம் என்று சொல்லி அரசாங்கத்தால் அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது பிரதேச செயலாளர் மட்டத்தில். அதே போல மாவட்ட செயலாளர் மட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 1000 லட்சம் ரூபாய், 1000 லட்சம் ரூபாய் காசை வந்து நீங்கள் தாராளமாக செலவழிக்கலாம் என்று சொல்லி அதற்கான அனுமதி வந்து அரசாங்கத்தால் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளவு தொகை காசை வந்து பிரதேச செயலாளர் மட்டத்திலேயோ அல்லது மாவட்ட செயலாளர் மட்டத்திலேயோ வந்து செலவழிக்க முடியாது. செலவழிக்கிறேன்னு சொன்னால் அங்கே அனுமதி வாங்கணும், கடிதம் எழுதணும், கணக்க வேலை அது. ஆனால் இந்த பேரிடர் காலத்தில் வந்து அவசர அவசரமாக மக்களுக்கு உதவி செய்யறதுக்காக இந்த அளவுக்கு நிதியை பயன்படுத்தலாம் என்று சொல்லி அரசாங்கம் அனுமதி கொடுத்ததுக்கான பிரதானமான காரணமே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா என்ன சொன்னவர் தெரியுமா? நான் வந்து, அதாவது அவர் வந்து இந்த பிரதேச செயலாளர்களையும் மாவட்ட செயலாளர்களையும் நான் முழுமையாக நம்புகிறேன், அவர்கள் வந்து பிளவிட மாட்டார்கள், இந்த இக்கட்டான சூழ்நிலையில வந்து அந்த காசுகளை சுருட்டி தங்கட பொக்கெட்டுக்கு வைக்க மாட்டார்கள். எனவே தான் வந்து அவர்களை முழுமையாக நம்புற காரணத்தால தான் இந்தளவு நிதியை வந்து பயன்படுத்துறதுக்கு அனுமதி வழங்கியதாக ஜனாதிபதி அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். இது இலங்கையினுடைய வரலாற்றில் கொடுக்கப்பட்ட முதலாவது அனுமதி. முதல் முறையாக இப்பதான் இப்படியான ஒரு அனுமதியை வந்து அரசாங்கம் வழங்கி இருக்கிறது என்று சொல்லியும் ஜனாதிபதி அவர்கள் சொல்லியிருக்கின்றார்.
இன்னும் ஒரு விஷயம் ஒன்று சொல்ல மறந்துட்டேன் என்னென்னு சொன்னால், பாடசாலை மாணவர்களுக்கு வந்து புத்தக பைகள், புத்தகங்கள், மற்றது பாடசாலை உபகரணங்கள் வாங்குறதுக்கு, ஸ்டேஷனரிஸ் வாங்குறதுக்கு 15,000 ரூபா வழங்கப்படும் என்று சொல்லி ஜனாதிபதி அறிவித்திருந்தவர். பாடசாலை மாணவர்களுக்கு 15,000 ரூபா. எனவே அதுவும் வந்து நேற்றைய நாளில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அரசாங்கத்தினால் அறிவிக்கப்பட்டிருக்கிற இந்த நிவாரணத் தொகைகள், இந்த உதவிகள் சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.